நானும் என்னோட கேஸை ஃபைல் பண்ணியாச்சு ஐ ஃபைண்ட் அவுட் ஹூ தேட் இஸ் இது கண்டிப்பாக நான் இருக்க முடியாது ஆனால் இவனா இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்தது கேக்குனீங்க இல்லையா அந்த நாடியோ நோட்டில் தரக்குறைவா மரியாதை இல்லாமல் பேசினது யார் அதுக்கான இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சாச்சு நானும் என்னோட கேஸை ஃபைல் பண்ணியாச்சு ஐ ஒன்ட் ஃபைண்ட் அவுட் ஹூ தேட் இஸ் ஹூ யூ ஆல் தாட் நாட் ஆல் மச் All of you didn't think it was me. People who know me knew it was not me. People who don't know me personally but understand what I stand for from my art, from my uh, life, believed it was not me. People who were in doubt were willing to understand saying, What does the clip say? இந்த வந்து ஏதோ குழந்தைகளை பற்றி பேசிகிட்ருக்கானே இந்த ஆள் இந்த பையனுக்குதோ குழந்தையே கிடையாது ஆனால் ஒரு இருபது படத்தில் இவன் நடிச்சிருக்கான் இது இவனோட வாய்ஸே கிடையாது இவன் அந்த ஒரு டவுட்டில் வந்து என்னை நம்பினாங்க இல்லையா அவங்க ரொம்ப லாஜிக்கலாக திங்க் பண்ணுறவங்க அதே சமயத்தில் என்னை சப்போர்ட் பண்ணணுன்னு ஒரு மனுப்பான இறங்கினாங்க ரொம்ப நன்றி அவங்களுக்கு இது கண்டிப்பாக நான் இருக்க முடியாது ஆனால் இவனாக இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்ததை காக்கினீங்க இல்லையா ஐ சி யோ ஹேட் ஐ நோ யூ ஹேட் Not me, but somebody who looks like me and, and is like me, or you think I am. I'm not that person. But there's a lot of hate inside you. I wish that it becomes love and understanding towards your cause, towards yourself. Let's find out who it is very soon. <laughs> நான் வந்து கருப்பு பணத்தெல்லாம் தான் நான் பண்ணல வெயில கருத்த பணத்தை என்ன பண்ணுறேன் செலவு பண்ணி ஆண்டிப்பட்டி அன்பு ரொம்ப அதிகமா இருக்கு விசிலம்பட்டி நான் போயிட்டு வந்திருக்காங்க அரசியல் ஆண்டிப்பட்டி வேற எல்லாம் ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ சார் நிறைய சமூக பணியை வந்து பண்ணிட்டு வர்றீங்க இப்போ சமீப காலத்தில் வந்து பார்த்தோன்னா வெள்ள பாதிப்பில் வந்து உணவு கொடுக்குறது அந்த மாதிரி உதவி இதெல்லாம் பண்றீங்க பொதுவாக வந்து ஏதாவது இந்த மாதிரி மற்றவங்களுக்கு இது சொன்னா ஒரு கருத்தை சொல்லுவீங்களா கருத்து சொல்கிற அளவுக்கு நான் எதுவுமே பெரியாதவன் சார் அந்தளவுக்கு தகுதி தடுவிட்டேன் சார் நம்மளால முடிஞ்சதை பண்ணுவேன் சார் அது இல்லாமல் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன் போராட்டத்துக்கெல்லாம் நான் வந்து மக்களை பிரெஷ்ராக நான் கூப்பிட்டு வரல ஸோ அவங்களே தான் வந்து இதை கேட்டாங்க அதான் அது வேற நான் நிறைய பேர் இது எப்படி நீங்கள் போராட்டத்துக்கெல்லாம் பிரச்சனை நீங்களே கூட்டு போய் நான் நிறைய விஷயம் சொல்கிறேன் இங்கே இருக்கிற எல்லோருடைய நம்பர் நம்பர் வாங்கித்தரேன் நான் யாரையுமே கூப்பிட்டு போகலாம் யாரையும் கூப்பிட்டு அவங்க தான் இது எங்கேஜ் மீசன் கேள்விப்பட்டு வந்தாங்க ஸோ என்னால் முடிஞ்சது அவங்கள்ட்ட அவங்க தான் சரி அட்வைஸ் பண்ணுவோம் அவங்க அட்வைஸே பண்ணக்கூடாது சார் ஏன்னா எல்லாமே பயங்கர தெளிவாக இருக்காங்க சார் அவங்க அவங்க அவங்களுடைய பாதையில் அவங்களுக்கு கோரிக்கையை செயல்படுத்த சாதாரண ஒரு கடை கோடி மனிதன் இப்போ நடிகர்களோட அரசியல் வருகை வந்து தொடர்ந்துருக்கு இப்போ விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு இல்லை நடிகராக வந்து விஜய் இருக்காரு அரசியலுக்கு வர்றாரு அவர் வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு நடிகர் அவர் வந்து மக்கள் பணிக்கு வந்தால் நல்லது பண்ணுவாரா அவங்களோட கருத்தை அதை மட்டும் நல்லது நல்லது தான் சார் பண்ணுவாங்க எல்லோரும் தான் சார் பண்ணுறாங்க நான் மற்றவங்களை பற்றி இவங்க வந்தால் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அதை பற்றி சொல்கிறதுக்கு எனக்கு தெரிவி சார் அவர் சாதாரண மனுஷன் சார் அவங்களாம் மிகப்பெரிய ரிசன் சார் அவங்களை பற்றி பேசலாம்னு நமக்கு தெரியவில்லை சார் நம்மளால முடிஞ்சது நம்ம சம்பாதிக்கிறது அதை தாண்டி நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க எப்படி இந்த பையனால் வந்து இவர் சார் பேர் யாரும் இருக்காங்க அப்படின்றாங்க என் பேர் இருக்காங்க தான் கஷ்டங்கள் வெக்கம் எப்படி சொல்கிறது ரொம்ப அடி வலி அது மாதிரி தான் என் பின்னாடி இருக்குது அதை தாண்டி வந்து என் கூட வந்து என்னை சப்போர்ட் பண்ணுற ஒருத்தர்லாம் என்னை வந்து தோற்றட்டி கொடுத்துரு தான் என்னுடைய லாரன்ஸ்லாம் தான் ஸோ அவர் தான் நன்றி சொல்லணும் ஏன்னா இதுதான் ஒரு கமெண்ட்ஸில் பார்த்தேன் எப்படி வந்து ஒரு வீடியோவில் கூட ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க யாருடைய பிளாக் மணியே இவர் வந்து ஒயிட் மணியாக மாற்றுறாரா நான் வந்து கருத்து நான் பண்ணல வெயில இருந்து நான் கருத்து பணத்தை தான் நான் வந்து என்னமே பண்ணுறேன் செலவு பண்ணுறேன் அப்படின்னு நான் ஈவென்ட்ஸாக இருக்கட்டும் ஷோஸாக இருக்கட்டும் ஒரு இன்ஸ்டாகிராமில் ப்ரொமோஷன் பண்ணுறேன் அந்த காசு தான் நான் மக்களுக்கு செய்கிறேன் செய்வேன் என்னுடைய உழைப்பு மட்டும்தான் சப்போஸ் சார் சரி நம்ம உணவு எப்போது சார் அது என்னால் என்ன மூணு மூணு வேலை சாப்பாடு அது பெரிய அச்சீவ்மெண்ட் என் வாழ்க்கை ஸோ அது கிடச்சிச்சு அதை தாண்டி நம்மளால் முடிஞ்சது ஏதாவது நம்மள்தான் பிரோஜனமாக நம்மளால் எதாவது மற்றவங்க பிரோஜனமாக இருக்குது பண்ணுறது தேங்க்யூ சார் ஓகே சார்